பஸ் ஸ்டாண்டில் ஒரு வயசு பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருந்தா. அந்த பக்கமா சோனா குருவி வந்தா. அவ வெளியூருக்கு போறதுக்கு பஸ் ஏறதுக்காக வந்தா. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்கத பார்த்தா.
ஏமா பொண்ணு, பஸ் இங்க எப்போ வரும்
அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டா. அதுக்கு அந்த பொண்ணு,
நானே எங்க போறேன்னு தெரியாம உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். நான் பஸ் போறது எங்க பார்த்தேன்
அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னா. அதை கேட்ட சோனா குருவி,
என்னம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கா?
அதை ஏன் கேக்குறீங்கக்கா? நான் யாரும் இல்லாத அனாதை, எங்க போறதுன்னு தெரியாம இந்த பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன்.
ஏமா இவ்வளவு நாளா உனக்குன்னு யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் எங்க போனாங்க அப்படின்னு சோனா குருவி கேட்டதும் துணி ஓனி அழ ஆரம்பிச்சிட்டா.
யாருமே இல்லாம தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். எனக்குன்னு இருந்தது ஒரே ஒரு பாட்டி, அவங்களும் செத்து போயிட்டாங்க.
அப்படியா? அப்போ உங்க அப்பா அம்மா?
அவங்களும் என் கூட இல்லை
அப்படின்னு அந்த துணிக்குருவி அழுதுகிட்டே சொன்னதும் சோனா குருவிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இங்க பாருமா, இந்த உலகத்துல யாருமே தனியா கிடையாது. உனக்கு யாருமே இந்த உலகத்துல இல்லைன்னு நினைக்காத. நான் இருக்க, என்கிட்ட உன் கதையை சொல்லு
அப்படின்னு துணிக்குருவி கிட்ட சோனா குருவி கேட்டா. அதுக்கு துணிக்குருவி அவளோட கதையை சொல்ல ஆரம்பிச்சா.
எங்க பாட்டி சாவறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல எனக்கு ஒரு சொந்தக்காரவி இருக்காவின்னு சொன்னாவ. அவங்கள தேடிட்டு தான் நான் இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா அவிய வெளிநாட்டுக்கு போயிட்டதாக சொல்லியாவ. அதனாலதான் இப்ப எங்க போறதுன்னு தெரியாம நான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். நான் ஒரு வயசு பொண்ணு, எங்க போவேன், யார்கிட்ட போய் நான் இடம் கேட்பேன்
அப்படின்னு துணிக்குருவி அவளோட கதையை அழுதுகிட்டே சொன்னா.
இங்க பாருமா பொண்ணு, அழாத, நான் உனக்கு உதவி செய்யறேன். இப்ப என்ன, உனக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும், அவ்வளவுதானே?
ஆமாக்கா, தங்கறதுக்கு வீடு யார் தருவா?
நீ என் கூட வரியா? நான் உனக்கு வீடு ஏற்பாடு பண்ணி தரேன்
அப்படின்னு சோனாக்குருவி சொன்னதும் துணிக்குருவி பின்னாடியே போனா. ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போனதும்,
அக்கா அக்கா எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா
அப்படின்னு துணிக்குருவி சோனாக்குருவி கிட்ட கேட்டா. அதுக்கு சோனாக்குருவி,
இங்க பாருமா, நான் உன்னை என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன். அங்க வச்சு உனக்கு சாப்பாடு தரேன், சாப்பிடு. அதுக்கப்புறமா நான் உனக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆ சரிக்கா.
அப்படியே சோனாக்குருவி சொன்ன மாதிரியே வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டா. சாப்பிட்டதும் கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ஓய்வெடுத்தாங்க. அப்பதான் சோனாவோட பொண்ணான புஜ்ஜி குருவி ஸ்கூல் விட்டதும் வீட்டுக்கு வந்தா.
அம்மா அம்மா, புதுசா ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே, இவங்க யாரு
அப்படின்னு புஜ்ஜி கேட்டதும்,
ஜி, இவங்க நம்ம சொந்தக்காரங்க தான். எம்மா பொண்ணு, உன் பேர் என்ன?
என் பேரு துணி.
துணி தன்னோட பேரை சொன்னதும் புஜ்ஜி இப்படி சொன்னா.
<laughs> அக்கா, உங்க பேரு ரொம்ப காமெடியா இருக்கு.
பேர் மட்டும் இல்லை, என்னோட வாழ்க்கையே காமெடியாக தான் இருக்கு.
அதை கேட்டதும் புஜ்ஜி அமைதியாயிட்டா.
அப்புறமா சோனா குருவியும் துணி குருவியும் வீடு தேடுறதுக்காக வெளியே போனாங்க. சோனா குருவி அந்த ஊர்லயே பெரிய பணக்காரியான மாகி கழுகு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா.
மகியக்கா, உங்ககிட்ட வாடகைக்கு வீடு இருக்கா?
வீடா? யாருக்கு?
இந்த என் கூட வந்திருக்கல்ல, இவ பேரு துணி. இந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை, பாவம் இவ ஒரு அனாதை. இவளுக்கு வாடகைக்கு ஒரு வீடு கொடுங்கக்கா.
இங்க பாரு சோனா, அவ அனாதையோ என்னமோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அட்வான்ஸ் பணம் தந்தா வாடகைக்கு வீடு விடுவேன். இல்லையா வீடு கிடையாது, வேற எங்கேயாவது பாத்துக்க சொல்லு
அப்படின்னு மகிக்கழுகு சோனா குருவி கிட்ட சொன்னா. உடனே துணி மனசுக்குள்ள இப்படி நினைச்சா.
ஐயோ, நம்ம கையில 10 பைசா கூட இப்போ இல்லையே, என்ன பண்றது? அட்வான்ஸ் கொடுக்கலன்னா வீடு தர மாட்டாங்களோ
அப்படின்னு மனசுக்குள்ள துணி நினைச்சிட்டு இருந்தா. அதை பார்த்ததும் சோனாவுக்கு புரிஞ்சிருச்சு.
துணி கஷ்டப்பட்டவ, அவகிட்ட எப்படி காசு இருக்கும்? அட்வான்ஸ் கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுவாளே
அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சிட்டு மகிக்கழுகிட்ட இப்படி சொன்னா.
மகியக்கா, அவ ரொம்ப கஷ்டப்பட்டவ, பாவம் யாரும் இல்லாத அனாதை பொண்ணு. அட்வான்ஸ் தரணும்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா. மாசம் மாசம் நீங்க வாடகை மட்டும் வாங்கிக்கிட்டு வீடை விடுங்க. 3 மாசம் கழிச்சு அட்வான்ஸ் பணம் தருவா
அப்படின்னு சோனா குருவி சொன்னதும் மகிக்கழுகு,
இங்க பாரு சோனா, என்னை பத்தி உனக்கு தெரியும். இது வரைக்கும் நான் யாருக்கும் அட்வான்ஸ் வாங்காம வீடு விட்டதில்லை. நீ சொல்றியே பக்கத்து வீட்டுக்காரிங்கிறதுனால தான் இந்த பொண்ணுக்கு அட்வான்ஸ் வாங்காம வீடு விடுறேன். அதுவும் 3 மாசம்தான். 3 மாசம் கழிச்சு எனக்கு 10,000 அட்வான்ஸ் பணம் தந்துடணும். அப்படி தரலன்னா 3வது மாசமே வீட்டை காலி பண்ணிட்டு போயிடணும்.
ஆ சரிக்கா, அவ கண்டிப்பா தந்துருவா.
அப்புறம் மாச வாடகை 2000 ரூபாய்.
ஐயோ மகியக்கா, அவ ஒருத்தி தானே, அவளுக்கு போய் நீங்க 2000 வாடகை கேட்டா எப்படி தர முடியும்?
ஒருத்தியோ 2 பேரோ, என்னோட வீட்டு வாடகை 2000. அதை தரதா இருந்தா இருக்க சொல்லி, இல்லைன்னா கூட்டிட்டு போயிட்டே இரு
அப்படின்னு மகிக்கழுகு ஸ்ட்ரிக்டா சொன்னதும் சோனா குருவி துணிக்கிட்ட,
இங்க பாருமா துணி, 10,000 ரூபாய் அட்வான்ஸ் 3 மாசம் கழிச்சு கொடுத்துருவியா? இப்போ மாசம் மாசம் 2000 ரூபாய் வாடகை மட்டும் கொடுத்துடணுமா?
ஆ சரிக்கா.
அப்படி சொன்னதும் மகிக்கழுகு வீடை கூட்டிட்டு போய் காமிச்சா. துணிக்கும் அந்த வீடு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் துணி அந்த வீட்டுக்கு பாலம் காய்ச்சா. புது வீட்டில் அன்னைக்கு குடியேறினா. மறுநாள் வெடிஞ்சுது.
எத்தனை நாள் தான் சோனாக்கா வந்து நம்மளுக்கு சாப்பாடு தருவாங்க? நம்மளும் நம்ம சாப்பாட்டுக்கு உழைக்கணும்ல. ஏதாவது ஒரு வேலை செஞ்சே ஆகணும். அப்போதான் இந்த மாதம் வாடகை கட்ட முடியும்
அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள நினைச்ச துணி வியாபாரம் பண்ணலான்னு முடிவெடுத்தா.
அட, வியாபாரம் பண்ணுறது கூட நம்ம கையில் காசு இல்லையே, இப்போ என்ன செய்யலாம்
அப்படின்னு தன்னோட மனசுல யோசிச்சுட்டு மகிக்கழுகு வீட்டில் பசுமாடு நின்றுட்டு இருந்ததை பார்த்தா.
அட, அதான் இந்த வீட்டில் மாடு நிற்கிதே.
பேசாம இதுல பாலை கறந்து வித்துடலாம்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு பால் கறக்க போனா.
ஐயோ, மாடுகிட்ட போய் பால் கறக்க பயமா இருக்கே. மாடு, எனக்கு பால் தந்துருவியா? உனக்கு தெரியுமா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு உதவி செய்ய இந்த ஊர்ல யாருமே இல்லை. நீ கொஞ்சம் பால் தந்தியன்னா அதை வித்து நான் அன்னாட சாப்பிட்டுக்கிடுவேன்
அப்படின்னு அந்த மாட்டுக்கிட்ட பேசிட்டு பாலை கறந்தா. அப்புறமா அந்த பாலை எடுத்துட்டு வந்து வியாபாரமா செஞ்சா.
பசும்பால்மா, பசும்பால், சுத்தமான பசும்பால்
அப்படின்னு துணி கூவி கூவி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவகிட்ட பாலும் நிறைய பேர் வாங்கினாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மகிக்கழுகு,
ஏய் துணி, உனக்கு பால் எங்க இருந்து வந்துச்சு? நீயே கஷ்டப்பட்டவா, அட்வான்ஸ் கொடுக்கவே பணம் இல்லைன்னு சொன்ன, எப்படி பால் வியாபாரம் பண்ற
அப்படின்னு மகிக்கழுகு கேட்டதும் துணிக்குருவிக்கு பயம் வந்துருச்சு.
அது வந்து மகியக்கா, பக்கத்து தெருவில் இருக்க பால் பாண்டி அண்ணன் தான் பால் தந்தாவ.
ஓஹோ, அவன் வீட்டு மாட்டு பாலை யாரும் வாங்க மாட்டேங்கவன்னு உன்கிட்ட தந்து விற்கணும். இங்க பாரு, நாளையில இருந்து அவன் மாட்டு பாலை வாங்கி விற்க கூடாது. என் வீட்லயும் மாடு இருக்கு, அதுவும் பால் கறக்கும். அதை கறந்து எனக்கு வித்து ரூபாயை கொடு, நான் உனக்கு அதுக்கான கூலியை தாரேன்.
அப்படின்னு மகிக்கழுகு சொன்னதும் துணி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதே போல தினமும் பால் கறந்தா. பால் வியாபாரம் பண்ணி அதில் வர பணத்தை மகிக்கழுகு கிட்ட கொடுத்தா. மகிக்கழுகு அதில் கொஞ்சமாக சம்பளம் கொடுத்தா. அந்த சம்பளம் துணிக்குருவிக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வந்துச்சு. வாடகை கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்கு பணம் சேரல.
அட, இந்த பாலை கறந்து வித்தா நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும்தானே ரூபா வருது. நம்ம வாடகை எப்படி கட்டுவோம்? மகி கழுகு ஓனர் கேட்பாங்களே
அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தா.
பேசாம நம்ம வேற எங்கேயாவது வேலை தேடலாம். இந்த ஒரு வேலை மட்டும் செஞ்சிட்டு இருந்தா நம்மளுக்கு வருமானம் பத்தாது
அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலை தேடி போனா. அங்க ஒரு டீ கடையில வேலை கேட்டா. அவகிட்ட அந்த டீ கடைக்காரர் இப்படி சொன்னாரு.
இங்க பாருமா, எனக்கு 4 டீ கடை இருக்கு. அதனால இந்த கடையை என்னால பார்க்க முடியல. இந்த கடையை நான் உன்கிட்ட கொடுக்குறேன், நீயே எடுத்து நடத்து. வியாபாரம் பண்ற பணத்தை என்கிட்ட தந்துரு, உனக்கு டெய்லி சம்பளம் தந்துரு
அப்படின்னு டீ கடைக்காரர் சொன்னதும் துணிக்குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
நம்மளுக்கு ரெண்டாவதா இன்னொரு வேலை கிடைச்சிட்டு இந்த வியாபாரத்தையும் பண்ணி சம்பளத்தை வாங்கியாச்சுன்னா நம்ம கண்டிப்பாக வாடகை கட்டிட முடியும்.
அப்படின்னு தினமும் டீ கடையில் வேலை செய்ய ஆரம்பிச்சா. சம்பளமும் வாங்கினா. அந்த மாதம் வாடகையும் கட்டினா. இதுக்கு பிறகு துணியோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய் நண்பர்களே.